குமுளி வந்திருக்கோம். நம்ம தமிழ்நாடு கேரளா பாடர் குமுளி சபரிமலை போகிறதுக்கும் வந்திருக்கோம். கேரளா பாருங்கள், எங்கிட்டு வாசனா. இதான் நம்ம இது தமிழ்நாடு. இதுலேருந்து ஒரு ஐம்பது மீட்டரில் கேரளா. இதுதான் பார்டர். சனா ஓரமாக வரணும், போகக்கூடாது. அப்பா வருவேன், ஓரமாக வரணும், இங்கிட்டு வரணும் நீங்கள். ம் அந்த போர்டுலேருந்து அங்கிட்டு குமுளி கேரளா. ம் வாங்க, நம்ம தமிழ்நாட்டுக்காரங்க ஃபுல்லாக நிற்கிறாங்க. ஓரமாக வா வா. என்ன எப்படி இருக்கு? தமிழ்நாட்டிலேருந்து கேரளாவுக்கு போகிறோம். கேரளாக்குள்ளே வந்துட்டோம்.
தடமான பஸ்ஸா இருக்குங்க.
எல்லாம் நம்ம தமிழ்நாட்டு பஸ் தான்டா,
அது தடமா.
தரமாக இருக்குன்றியா?
ம்.
கேரளாவுக்குள்ளே வந்துட்டோம். கேரளாவில் நல்ல மழை, பனிமூட்டங்கள் நிறைய நிறைஞ்சிருக்கு. எம்ஜிஆர் சிலை இருக்குது பாருங்கள்.
இப்போ அதே
ம் போட்டோம் போட்டோம் போட்டோம். கூட்டம் கூட்டமாக தான் நிறையா போகுது வண்டி. கேரளாக்குள்ளே வந்துட்டோம். கேரளாவில் உள்ள கடையெல்லாம் பாருங்கள். கையெடு சனா, நல்லா தெரிய தெரிவிக்கேன்.
குமுளியில் கடையெல்லாம் பாருங்கள். சிப்ஸு கிப்ஸு வட்டையக்கெல்லாம் விற்குது. நேந்திர சிப்ஸு. வா சாப்பிடுவோம்.
எனக்கு ஒரு வாட்ச் வாங்கி.
லாட்ரி சீட்டு கேரளாவில் வந்து லாட்ரி தான் ஸ்பெஷல். லாட்ரி சீட்டு கடையாக தான் இருக்கலாம். நம்ம தமிழ்நாட்டு வண்டி. நம்ம தமிழ்நாட்டு மாரியே மக்கள் இங்கேயும் அவசரமாக தான் பஸ் ஏறுது வருதுங்க. கொஞ்சம் நின்று பொறுமையாக தான் ஏறணும்னா. சரி அங்கிட்டு வா.